അങ്ങയുടെ പേരിന്റെ പ്രത്യേകതയല്ലോ ഭാരതൻ എന്നാണ് അങ്ങേടെ പേര് പേരാ എന്താ കാര്യം എന്റെ അച്ഛൻ ഒന്ന് ഇന്ത്യ സ്വതന്ത്രത്തിന് വേണ്ടി நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸோடு இருந்து அவர் துப்பாக்கியெல்லாம் எடுத்து அவரோட ஐஎன்ஏ மில்கியில் இருந்த ஆள்கார் ஃப்ரீடம் ஃபைட்டர் ஃப்ரீடம் ஃபைட்டர் அதனால நமக்கு அந்த இந்திய தேசத்தின் மேலே நமக்கு ஒரு பிரிய உண்டு அதனால பாரதன் அப்படின்ட்டு பேர் എല്ലാവർക്കും നമസ്കാരം ഇന്ന് സാംസ്കാരികത്തിൽ പങ്കെടുക്കുന്നത് കമ്പത്തെ പ്രഗത്ഭനായ പ്രഭാഷകൻ ഏതാണ്ട് ഒരു ഡസനിലധികം പുസ്തകങ്ങളുടെ രചയിതാവ് പ്രിയപ്പെട്ട ഭരതൻ സാറാണ് ഇന്ന് നമ്മുടെ ഉള്ളത് സാർ നമസ്കാരം നമസ്കാരം അങ്ങയുടെ അരികിലേക്ക് വരുമ്പോഴ് അങ്ങ് ആയിരക്കണക്കിന് പ്രഭാഷണങ്ങൾ നടത്തിയിട്ടുണ്ട് അതോടൊപ്പം തന്നെ ജനങ്ങളെ പ്രബുദ്ധരാക്കാനുള്ള ഒരുപാട് എഴുത്തുകളുണ്ട് എത്ര വയസ്സിൽ തുടങ്ങി ஒரு ஒரு பதினாறு வயசுல பதினாறு பிராயத்துல தொடங்கி பதினெட்டு வயசுல பிரசங்கி ஆகி பிரசங்கி ஆகி பிஆர்சின்னு வரையும் இப்போ டிரான்ஸ்போர்ட் வரையது இல்லை கவர்மெண்ட் டிரான்ஸ்போர்ட் அதில் என் ஒர்க் செய்யாம பொழுது அப்ப ஒரு பதினெட்டு வயசுலயே என்னுடைய கதா ഒരേ സമയം തന്നെ കഥകൾ എഴുതാറുണ്ട് കവിതകൾ എഴുതാറുണ്ട് ഇതിനോട കൂടുതൽ ഇഷ്ടം കഥയിലാണ് കഥയിലാണ് കഥയെവിടെ ആ കട്ടിനോട് പറയും അതിന് അത് നിറച്ചി എഴുതിയിട്ടുണ്ട് ഇതുവരെ ഒരു പതിനാറ് എണ്ണം ബുക്ക് വെളിയായിട്ടുണ്ട് പതിനാറ് ബുക്ക് പതിനാറ് ബുക്ക് അപ്പൊ ഒരു അല്ല പതിനാറ് ബുക്കുകൾ എഴുതിയിട്ടുണ്ട് ആ ബുക്കുകൾ കൂടുതലും കഥകളാണോ കവിതകളാണോ കവിതയിന്റെ ബുക്ക് ഒന്നും കൂടെ എഴുതിയിട്ടില്ല ഇല്ല ഇല്ല പതിനാറും ലിറ്ററേച്ചർ ഹിസ്റ്ററി പോലെ ഉള്ളതാണ് അങ്ങയുടെ ജനനം ബാല്യം ഒക്കെ എവിടെയായിരുന്നു എവിടെയാ എവിടെയാണ് ഈ എവിടെ പഠിച്ചതൊക്കെ இப்போ படித்தது இவட ஃபர்ஸ்ட் ஆத்தியம் அல்போன் ஸ்கூல்னு விட ஒரு எலிமெண்ட்ரி ஸ்கூல் உண்டு அவடையா அடுத்து சிபி யூனியன் விட காட் ப்ரேண்டர்ஸ் யூனியன் ஹை ஸ்கூல்னு உண்டு அவ டென்த் வர அவட படிச்சு பின்ன அது பின்ன நிறுத்தி நிறுத்தி அது பின்ன கல்யாணத்துல பின்ன பிள்ளாருலாம் பிறந்த பின்னால ப்ளஸ் டூ முடிச்சு அது பின்ன கரசில் கரஸ்பாண்டில் பிஏ எம்ஏ வரை படிச்சுட்டு അതായത് വിവാഹത്തിന് മുമ്പ് കുറച്ചേ പഠിച്ചുള്ളൂ അതിനുശേഷമാണ് കൂടുതൽ പഠിച്ചത് ബിരുദവും ബിരുദാനന്തര ബിരുദവും ഒക്കെ എടുത്തു ഏറ്റവും കൂടുതൽ ഇഷ്ടമുള്ള വിഷയം അതാണ് സബ്ജക്ട് എന്താണ് ഇവിടെ ഹിസ്റ്ററിയും ലിറ്ററേച്ചർ ലിറ്ററേച്ചർ തമിഴ് ഹിസ്റ്ററിയും തമിഴ് ലിറ്ററേച്ചറും തമിഴ് ലിറ്ററേച്ചറുമായിട്ട് ബന്ധപ്പെട്ട് പറയുമ്പോൾ ഒരുപാട് കഥകളും ഉപകഥകളും ഒക്കെ അതിനകുന്നുണ്ട് അല്ലേ അങ്ങയുടെ എഴുത്തിന്റെ വഴികളെ എത്രമാത്രം അങ്ങയുടെ ഗ്രാമം സ്വാധീനിച്ചിട്ടുണ്ട് അത് വേണ്ടി നേതാജി സുഭാഷ് ചന്ദ്രബോസോട് അവർ തുപ്പാക്കിയെല്ലാം എടുത്ത് അവരുടെ അയ്യൻ മിലിറ്ററിയിൽ அதனால நமக்கு அந்த இந்திய தேசத்தின் மேல நமக்கு ஒரு பிரியம் உண்டு அதனாலும் ஏதெல்லாம் விஷயங்களான போகறதுன்னா நம்ம இத்தாசங்கள் ராமாயணம் பாரதம் இது குறித்து நிறச்ச இது உண்டு அதுபோல நம்ம இந்தியன் சுதந்திர போராட்டத்தின அதுல நிறைச்சு ஒருபாடு செய்தி உண்டு அவர் ஏம்பரையா நிறைய விட விட தூர்தர்ஷன்ல ஜெயா டிவி சன் டிவி எல்லா டிவிலையும் இது போல உள்ள விஷயங்கள் இப்படி ஆள் குறவா அது என்ன பரையான்னு உள்ள ஆள்கார் குறவா சுதந்திர போராட்டத்துல விஷயங்கள் சொல்லான்னு உள்ள ஆள் விட குறவா அது நம்ம நிறைச்சு சொல்லிட்டு உண்டு அங்கீகாரங்களை கிட்டிருக்காங்க இல்ல அப்ப கலசலிங்கம் பல்கலைக்கழகம் உண்டு கூட யுனிவர்சிட்டி யூனிவர்சிட்டி அதுல மெயின்

காந்தி செல்வர் இது போல பார்த்து ஒரு இருபது இருபத்தி ரெண்டு விருதுகள் வாங்கிட்டு வாங்கிருக்கு என்னுடைய பதினேழாவது நூல் புக் எழுதிட்டு பதினேழாவது ஆமா அது வந்து என்னுடைய நினைவு புறவிகளில் ஏறி வருகிற உள்ள எத்தனை ஆள் பழகிட்டு உண்டு இந்திரா காந்தி ராஜீவ் காந்தி கணேசன் எம்ஜிஆர் வல்லிய இவ்வாஜி எல்லாம் எம்ஜிஆரு அவர் ஒரு பழக்கம் உண்டு அது போல உள்ள ஆள்காரெல்லாம் கொண்டு வந்து அவருடைய இதெல்லாம் ஓ சரி அது ஒரு நானூறு பக்கம் வரனு உள்ளது இப்போ ஒரு நூறு பக்கம் எழுதி முடிச்சு வேற எந்த பிரவர்த்தனங்கள் உள்ளதா எழுத்தல்ல வேற எந்த சாமூக பிரவர்த்தனங்கள் பாரதி தமிழ் இலக்கிய பேரவை நாற்பத்தஞ்சு அஞ்சு ஆயிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது கம்பத்துல இதுக்கு சொந்தமாயிட்டு ஒரு ஏழு லட்சம் ரூபாய்க்கு ஒரு இடம் வாங்கி அதுலயும் நிகழ்ச்சிய பிரவர்த்தனங்கள் எல்லாம் அங்க நடக்கிற மாதிரி എന്തായാലും ഒരുപാട് സന്തോഷം ഭാരതൻ എന്ന പേര് കൂടി ഹൃദയത്തിൽ ഹൃദയത്തിലേറ്റുകയും ആ പേര് അതിന്റെ പെരുമയോടുകൂടി നന്മയോടുകൂടി മുന്നോട്ട് കൊണ്ടുപോവുകയും ചെയ്യുകയാണ് ഭാരതൻ സാറ് പതിനാറാമത് പതിനേഴാമത് പുസ്തകത്തിന്റെ രചനയിലാണ് അങ്ങ് നമസ്കാരം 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 നമസ്കാരം